அபின் ஹரிஹரன் டைரக்ஷன்ல adithyamadhavan, gourikishan, anjukuriyan, munishkanth நடிப்புல வெளியாயிருக்கிற others படம் எப்படி இருக்கும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு வேன் விபத்து குறித்து விசாரணை நடத்திட்டு வராரு போலீஸ் அதிகாரியான புதுமுக ஹீரோ adithyamadhavan. டாக்டரான ஹீரோயின் gourikishan தாம் பணிபுரியும் ஹாஸ்பிட்டல்ல நடக்கும் ஒரு முறைகேடு பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இந்த இரண்டு பிரச்சனைகளும் ஒரு இடத்துல சந்திக்குது. இதற்கு பின்னணியில ஒரு பெரிய மெடிக்கல் கிரைம் இருக்கிறது தெரிய வருது. சமூகத்துல திருநங்கைகள் திருநங்கைகள் அதிக அளவுல உருவாகணும் அப்படின்னு நினைக்கும் சஸ்பென்ஸ் வில்லன் பின்னணியில இது நடந்துட்டு வருது. அப்படி அவர் செய்ய காரணம் என்ன அப்படிங்கறத ஒரு மாறுபட்ட கோணத்துல சொல்லி இருக்காரு புதுமுக இயக்குனர் அபின் ஹரிஹரன். ஒரு வேன் விபத்துல இருந்து கதை தொடங்குது. அதுல சிலர் இறந்து போறாங்க. அது குறித்து விசாரிக்கும் போது ஆதரவற்றோர் இல்லங்கள்ல நடக்கும் சில முறைகேடுகள் ஹீரோக்கு தெரிய வருது. அதற்கு காரணமானவங்களை ஹீரோ தேடும் போது மெடிக்கல் கிரைம் பத்தி தெரிய வருது. அதை தீவிரமாக விசாரிக்கும் போது இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் அவருக்கு தெரிய வருது. பல திருப்பங்கள் நிகழுது. இப்படிப்பட்ட மெடிக்கல் முறைகேடுகள் நடக்குமா அப்படின்னு பதறும் ஹீரோ அந்த வில்லனை தேடி போறாரு. அவனோ கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு விறுவிறுப்பான திரைக்கதையில இதுவரை யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை கையில எடுத்து ஒரு சமூக பிரச்சனையும் பேசியிருக்காரு இயக்குனர். புதுமுகம் adithyamadhavan போலீஸ் வேடத்துக்கு ரொம்ப கச்சிதமா பொருந்தி இருக்காரு. விசாரணை காட்சிகள்ல கோபத்தை காமிச்சிருக்காரு. வில்லனை கண்டுபிடிக்கும் காட்சியிலையும் கிளைமேக்ஸ்லயும் ஆர்வமா காண்பிச்சிருக்காங்க. புதுமுகம் அப்படிங்கறனால சில இடங்கள்ல திணறவும் செஞ்சிருக்காரு. டாக்டராக வரும் gourikishan அந்த கேரக்டராவே மாறி இயல்பா நடிச்சிருக்காங்க. ஒரு பாடல் காட்சியில அழகாவும் இருக்காங்க. இவங்களை தவிர இன்னொரு போலீஸ் அதிகாரியாக வரும் anjukuriyan, போலீஸ் ஆக வரும் munishkanth ஆகியோரோட நடிப்பு ஓகேவா இருக்கு. அஞ்சு குரியனின் அந்த கிளைமேக்ஸ் சண்டை செமையா இருக்கு. ஆனாலும் காமெடிங்கிற பெயர்ல munishkanth செய்யறது ரொம்ப சித்திரவதையா இருக்குங்க. பல படங்கள்ல காமெடினா வந்த நண்டு jagan உக்கு இதுல வில்லத்தனமான வேடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலயும் அவர் பாஸ் ஆகியிருக்காரு. அவர் கெட்டப் நடிப்பு ரசிக்க வச்சிருக்கு. சின்ன வேடத்துல வந்தாலும் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் மனசுல நிக்கிறாருன்னே சொல்லலாம். இவங்களை விட ஸ்கோர் செஞ்சு யார்ப்பா இது என கேட்க வச்சிருக்கிறது. ஆரம்பத்துல அப்பாவி மெக்கானிக்கா வந்து பின்னர் பாதிக்கப்பட்ட பெண்ணோட சகோதரனா போலீஸ்ல நடிச்சு கடைசியில தனது உண்மையான முகத்தை காண்பிக்கும் மூர் தான். அவர் நடித்த ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு மேனரிசமும் சபாஸ் போட வச்சிருக்கு. சமூகத்துல புறக்கணிக்கப்படும் ஒரு பிரிவுக்காக அவர் பேசும் வசனங்கள், கேட்கும் கேள்விகள் மனசை உலுக்கியிருக்குன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ்ல அரை மணி நேரம் அவர் ருத்ர தாண்டவமே ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துல tamil cinema வில் இப்படிப்பட்ட கேரக்டர் வந்ததே இல்லைங்க. விபத்து, விசாரணை, மெடிக்கல் பிரச்சனை என முற்பாதியில கதை மெதுவா நகர்ந்தாலும் என்ன சொல்ல வராங்க, எதை நோக்கி கதை போகுதுங்கிற சலிப்பு ஏற்படுது. ஆனா வேதா என்ற வில்லன் கேரக்டர் என்ட்ரி ஆனவுடன் கதை சூடு பிடிக்குது. அடுத்த காட்சியில படமும் வேகமா போகுது. அந்த கேரக்டர் குணம், பின்னணி, கோபம் தான் படத்தோட பெரிய பிளஸ்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ்லயும் அந்த கேரக்டருக்கு பெரிய தண்டனை கொடுக்காம ஒரு சமூக பார்வையுடன் கதையை நகர்த்தியிருப்பது others படத்தை இன்னும் கவனிக்க வச்சிருக்கு. அதே சமயம் அந்த கேரக்டரோட கொலவெறி தன்னை மாதிரி மற்றவங்களும் மாறணும் அப்படின்னு நினைக்கிறதும் மாற்றுத்திறனாளிகளை குறிவைத்து துன்புறுத்துவதை cinema அப்படின்னாலுமே கண்டிப்பா ஏத்துக்கொள்ள முடியாதுங்க. போலீஸ் கதையில ஹீரோ ஹீரோயின் காதல் கதை பெருசா ஒட்டலம் தான் சொல்லணும். சில விசாரணை காட்சிகளோட நீளம் ரொம்பவே போர் அடிக்க வச்சிருக்கு. டக்கென முக்கியமான கருக்கு வராம எங்கேயோ சுற்றி கடைசியில அந்த விஷயத்துக்கு வர்றது ரொம்ப அயற்சியா இருக்கு. கிளைமேக்ஸ் சண்டை காட்சியிலையும் சேசிங்லையும் ஒளிப்பதிவாளர் அரவிந்த் சிங்கோட திறமை நல்லாவே தெரியுது. பல காட்சிகள்ல தனது இசையால உயிர் கொடுத்திருக்காரு இசையமைப்பாளர் ஜிப்ரான்.
திருநங்கைகள் திருநம்பிகளை புறக்கணிக்க கூடாது, அவங்களோட கோபம் உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், ஆண் பெண் தவிர அதர்ஸ்ங்கிற இன்னொரு இனமும் இருக்கு, அவங்களோட குரலை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற நல்ல பதிவாக others வந்திருக்கு. அதே சமயம் அதை மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் கதையா சொல்லி இருக்கிறனால கொலை, பழிவாங்கல், ரத்தம், மெடிக்கல் வன்முறை என கூடுதலா சேர்த்திருக்காங்க. Cinema அப்படிங்கறனால அதையெல்லாம் மறந்துட்டு விழிப்புணர்வு நல்ல கருத்தை மட்டும் மனசுல வச்சுக்கலாம். ஆக மொத்தத்துல others ஆண் பெண் நடித்த ஆண் பெண் மட்டும் அல்லாத இன்னொரு இனமும் இருக்கு, அவங்க மேலேயும் நம்ம அக்கறை காட்டணுங்கிற சமூக அக்கறையுள்ள மெடிக்கல் த்ரில்லருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.